ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஆண்டவன் சந்நிதி நம்முடைய வாழ்வின் குடும்பத்தின் நிம்மதி நிம்மதி தரக்கூடிய ஆண்டவன் சன்னிதானத்தில் ஒவ்வொரு நாளும் அவரை தேடுவதும் அவரையே சார்ந்து வாழ முயற்சி எடுப்பதெல்லாம் கடவுள் நம்மோடு இருந்து ஆசீர்வதிக்கிறார். ஒரு நாள் முதல்வர் கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு நாள் அதிபர் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. ஒரு நாள் அதிபர், the only one day he was a president. அதனுடைய வரலாறு இதுதான். ஒரே ஒரு நாள் அமெரிக்க நாட்டினுடைய அதிபராக இருந்தவர். 1845ஆம் ஆண்டு மார்ச் 4ஆம் தேதியிலிருந்து 1849ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும் அமெரிக்க நாட்டினுடைய 12வது அதிபராக இருந்தவர்தான் ஜேம்ஸ் போக் என்பவர். அவருடைய காலம் மார்ச் 3ஆம் தேதி முடிவடைகிறது. மார்ச் 4ஆம் தேதி புதிய அதிபர் பதவியேற்க வேண்டும். மார்ச் 3ஆம் தேதி சனிக்கிழமை புதிய அதிபராக பதவியேற்க ஜாக்ரி டைலர் என்பவர். 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நான் பதவி ஏற்க மாட்டேன், நான் ஒரு நாள் தள்ளி நான் பதவி ஏற்கிறேன்னு சொன்னதால் அந்த ஒரே ஒரு நாள் அந்த அதிபராக இருக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்க நாட்டுடைய செனட் உறுப்பினரிலிருந்து டேவிட் ஹட்சன் என்பவர் ஒரு நாள் அதிபராக இருக்கிறார். 5ஆம் தேதி திங்கட்கிழமை புதிய அதிபராக பொறுப்பேற்ற ஜாக்ரி அவரிடத்தில் கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் 4ஆம் தேதி நீங்கள் பதவி ஏற்கவில்லை? அவர் சொல்கிறார், 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு வழிபாடு தான் முக்கியம். கடவுள்தான் நன்மைக்கு ஊற்றானவர், அவர்தான் எல்லாவற்றுக்கும் மேலானவர், அவர்தான் உயர்ந்தவர். ஆகவே அவருக்கு தான் முன்னுரிமையும் முதலிடம், அவரால் தான் நாம் எல்லோரும் அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை கடவுளுக்குரிய நாளை கடவுளுக்கு கொடுத்துவிட்டு அடுத்த நாள் பதவி ஏற்க நான் விரும்பினேன் என்று சொன்னார் அமெரிக்க நாட்டுடைய அதிபராக. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த நாளுடைய முதல் வாசகம் அவ்வளவு அழகான அற்புதமான வாசகம். கடவுள் யாராக இருக்கிறார்? நலம் நல்கும் ஆண்டவர் என்று இன்றைய நாளுடைய முதல் வாசகம் முடிவடைகிறது. இதற்கும் ஒரு அழகான வரலாறு இருக்கிறது. 70ஆம் ஆண்டு பாபிலோனியர்களில் அடிமைத்தனத்திலிருந்து மக்கள், யூத மக்கள் விடுதலை பெற்று தங்களுடைய சொந்த நாட்டிற்கு வருகின்ற போது கோவிலெல்லாம் இடிக்கப்பட்டிருக்கின்றன. சாலமோன் கட்டிய கோவில், ஐயோயோ கோவிலெல்லாம் இடிக்கப்பட்டிருக்கு என்ற மக்கள் வேதனையோடு இருக்கின்ற போதுதான் கடவுள் ஆகா இறைவாக்கினருக்கு உரைத்த பேசிய அற்புதமான வார்த்தைகள் தான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம்.
அவர் சொல்கிறார், கடவுள் நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? மீண்டும் முன்னையதை விட பின்னைய கோவில் சிறப்பாக இருக்கும். மன உறுதியோடு இருங்கள். Be strong enough. உங்கள் பணிகளை தொடருங்கள், உற்சாகத்தோடு இருங்கள். முன்னைய மாட்சியை விட பின்னைய மாட்சி சிறந்ததாக இருக்கும். நான் உங்களுக்கு நலத்தை வழங்குகின்ற ஆண்டவராக இருப்பேன். இப்படியாக கடவுளுடைய ஆறுதலும் ஆசீர்வாதமிக்க வார்த்தைகள். மன உறுதியோடு இருந்து ஆண்டவர் நலத்தையும் வளத்தையும் அவருக்கே முன்னுரிமை, முதலிடம் நம்முடைய வாழ்வில், அவரே நம்முடைய வாழ்வின் அடிப்படை என்ற அற்புதமான முதல் வாசகம். அதில்தான் இன்னும் தொடர்ந்து இன்றைய நாளுடைய நற்செய்தி, கடவுள் நலம் நல்கும் ஆண்டவர் என்றால் நிச்சயமாக அந்த ஆண்டவரை நாம் அனுபவிக்கிறோம். அதனால தான் ஒரு அழகான சுய ஆய்வை ஆண்டவர் இயேசு செய்கிறார். நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள், நீங்கள் யார் என நினைக்கிறீர்கள்? பித்தாகரஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மிகப்பெரிய கணித மேதை. பித்தாகரஸ் தன்னுடைய மாணவர்களிடம் சொல்வார், படுக்கச் செல்வதற்கு முன்பாக, இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த கேள்வியை தினசரி நீங்கள் எழுப்புங்கள். நான் என்ன கற்றுக்கொண்டேன் இன்றைக்கு? What I learn today. இல்லை, அருமையான கேள்வி. நாம் இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பாக நான் என்னதான் கற்றுக்கொண்டேன் என்று நீங்கள் உங்களையே சுய ஆய்வு செய்து கொள்ளுங்கள் என்று செல்ஃப் எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்ஷியன்ஸ் என்று சுய ஆய்வு. அதனால தான் அவருடைய மாணவர்கள் சிறந்து விளங்கினார். அதுபோல தான் ஆண்டவர் ஒரு சுய ஆய்வை செய்கிறார், செல்ஃப் எக்ஸாமினேஷன், செல்ஃப் அனலைசேஷன். அதில் தான் நீங்கள் யார் என நினைக்கிறீர்கள். நாம் கூட தினசரி ஒரு சுய ஆய்வு செய்து நான் யார், யாராக இருக்கிறேன், எதை நோக்கி பயணிக்கிறேன், கடவுளை நான் எப்படி புரிந்து கொள்கிறேன், என் ஆண்டவர் நலனல்கும் ஆண்டவராக இருக்க என்று பல கோணங்களில் நம்மை பற்றி ஒரு அழகான சுய ஆய்வு செய்து, இயேசுதான் மெஸ்ஸியா, அவர்தான் நம்முடைய வாழ்வு, அவர்தான் எல்லாம், அவர் வழியாக தான் எல்லாமும் என்று அந்த அதிபர் எப்படி கடவுள்தான் அவருக்கே முதலிடமும் முன்னுரிமை, அவரால் தான் எல்லாம் என்று உணர்ந்தாரோ புரிந்தாரோ, அதுபோல நம்முடைய வாழ்வும் நகர ஆண்டவருடைய அருமையான இறை அனுபவம் வாழ்வின் அனுபவமாக மாற தொடர்ந்து இறைவனிடம் நாம் வேண்டுவோம். ஆண்டவருடைய அருளாசிரும் கேட்டு திருப்பலியில் நாம் செபிப்போம்.